ஒரு அழகான கதை கடவுள் ஒரு நாள் வாட்ஸ்அப் குரூப்ப துவங்கினார் அதுக்கு உலகம் தலைப்பிட்டார் அதில் முதலில் வானத்தையும் பூமியும் முதலாவதாக சேர்த்தார் அடுத்து சூரியன் கடல் மலை ஆறு குளம் மரங்கள் விலங்குகள் பறவைகள் ஊரும் பிராணிகள் என வரிசையாக சேர்த்து மகிழ்ந்தார் இறுதியாக மனிதனை சேர்த்தார் மனிதனை சேர்த்த கடவுள் மிகவும் மனமகிழ்ந்து இனி இந்த குழுவுக்கு தேவையில்லை மனிதனே இந்த குழுவை நல்லபடியாக நடத்தி செல்வான் என்று எண்ணி மனிதனை குரு பட்மின் அவர் லெப்ட் ஆகி சென்றார் கொஞ்ச நாள் நன்றாக செயல்பட்ட மனிதன் காலப்போக்கில் தன் சுயநலத்திற்காகவும் சுய லாபத்திற்காகவும் மரங்கள் குளம் ஆறு போன்றவற்றை ரிமூவ் பண்ணிவிட்டு அதற்கு பதிலாக ஷாப்பிங் மால் அப்பார்ட்மெண்ட் ஃபேக்டரி போன்றவற்றை ஆட் பண்ணினான் கோபம் கொண்ட மலை என் நண்பர்கள் நண்பர்களாதில் நானும் இருக்க மாட்டேன் என்று கோபத்துடன் ஆகி சென்றது ஆனால் சூரியன் லெப்ட் ஆகாமல் குரு குருப்பில் இருந்தபடியே தன் கோபத்தை மனிதன் மீது காட்டிக் கொண்டிருக்கிறது கண்டிப்பா இந்த கதை புடிக்கவும் நினைக்கிறேன் அடுத்த கதையில நம்ம மீட் பண்ணுவோம்